My friends, இப்போ நான் சொல்ல போகிறது உணவில் மாறுபாடு. என்னங்க அந்த உணவில் என்னென்ன மாறுபாடு செய்ய முடியும்? எப்போ பார்த்தாலும் 30 வயசுக்கு மேலே போனால் கோதுமை சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளாக சிறுதானிய உணவுகளை சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. இது இந்த டாக்டர்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகுது, எதை சாப்பிட்றது எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியல. அப்படி இருந்துச்ச நான் எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக ஒரு சிலர் சொல்வதும் உண்டு. இதை பற்றிய விளக்கமாக ஒரு விளக்கம் சொல்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க சொல்கிறீங்க? முதல்ல வந்து நீங்கள் சொல்கிறது என்னென்னா, டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க நான் 30 வயசுக்கு மேலே 30 வயசு வரலாம் அரிசியில் கடவுள் எழுதி வச்சுருக்காரு, 30 வயசுக்கு மேலே கோதுமையில் எழுதி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக சொல்வது உண்டு. இப்போ திடீர்னு சிறுதானிய உணவு நிறையா சேர்த்துக்கோங்க, அதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன வித்தியாசம் இருக்குது ஒன்றுமே புரியல. எப்போ பார்த்தாலும் இதை மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. முதல்ல நாங்கள்லாம் சிறுதானியம் சாப்பிடும்போது அது கூடாதுன்னு சொன்னாங்க, கோதுமை தான் சிறந்த உணவுன்னாங்க. இப்போ கோதுமைலாம் சிறந்த உணவு இல்லை, சிறுதானியம் தான் சிறந்த உணவுன்றாங்க. இப்போ எது தான் சிறந்த உணவு? இதை பற்றி தான் நிறைய பேருக்கு புரியாத ஒரு நிலையாக இருக்குது. உங்களுடைய உடம்புல சுகர் அல்லது கொலஸ்ட்ரால் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு உணவை குறைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உணவை குறைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு என்ன வரும்னா, நான் எப்பயும் சாப்பிட்றேன், அதை விட கம்மியாக சாப்பிட்றது, சாப்பிட்டா அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் பசி வந்துடும். இப்படி இருக்கும்போது இதை நான் எதுக்காக நான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு வெறுப்பாக இருக்குதுங்க, நம்ம இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றது எனக்கு பிடிக்கல. முதல் ரெண்டு வேளை அவங்க சொல்கிற மாதிரி ஒரு கப் சாப்பாடு சாப்பிட்டேன். மூணாவது வேளை சாப்பிடும்போது அடப்போடு என் உடம்பு இப்போ பசிக்கு ஒரு கிலோ சோறு கூட நான் திம்பேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். இதுதான் நம்முடைய வயிற்றை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது, நம்முடைய மனசையும் கட்டுப்படுத்த முடியாது, வயிற்றையும் கட்டுப்படுத்த முடியாது. இதை கட்டுப்படுத்த முடியாத இந்த உணவை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்ற ஒரு வழி தான் இந்த கோதுமை சிறுதானியம் அப்படின்றது தான். என்ன அப்படின்னா, கோதுமை ஒரு காலத்தில், அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் கேட்டிங்கன்னா, கோதுமையை வந்து ஐயய்யா, அது மனுஷன் சாப்பிட்ற உணவா அது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை உங்கள் அப்பா அம்மா இல்லை தாத்தா பாட்டி அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், கோதுமை வந்து ஒரு மனுஷன் சாப்பிடுவானா, அதை போய் அந்த டாக்டர் வந்து சாப்பிடணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த உணவை சாப்பாட்டை குறைக்கணும். அப்போ ஒரு சாப்பாடு அரை கிலோ சாப்பிட்றவன் ஒரு 4, 3, 4 சாப்பிடும்பொழுது சரி இதுக்கு மேலே சாப்பிட்றது சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒதுக்க ஆரம்பிச்சிருவான். ஒதுக்க ஆரம்பிக்கும்பொழுது அவன் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக வெயிட் குறைய ஆரம்பிச்சிடும், சுகர் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அதை இப்போ அதே கணக்கு மாறிட்டோம். இது நமக்கு பிடிச்சி போன ஒரு உணவாகிடுச்சு அதே கோதுமை. இப்போ அதே 6, 8 சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதெல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இதை எப்படா குறைக்கிறது அப்படின்ற வழியை தான் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க சிறுதானியம்னு. அதாவது சிறுதானியம்னு சாப்பிடும்பொழுது அந்த பழைய காலத்தில் இருந்தவங்க சிறுதானியத்தை விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவங்கள குறை கேட்க முடியல. ஆனால் இப்போ சிறுதானியத்தை யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல. இப்போ அதை குறைப்பதற்கு ஒரே வழி, உங்களோட உடல் எடையோ சுகரையோ குறைக்கிறதுக்கு ஒரே வழி சிறுதானியம் போது அடா ஒரு டம்ளர் சாப்பிட்டோன்னே சரி இது அப்புறம் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு மனசு வேதனையோட அதை நம்ம ஒதுக்க ஆரம்பிச்சிடணும். அதனால தான் நம்முடைய மனதோடைய சேர்ந்தது தான் இந்த நம்முடைய உணவு பழக்கம். அதனால் இந்த உணவை இதுதான் சரி இதுதான் தவறு அப்படின்னு எதுவுமே கிடையாது, எதுவுமே லிமிட், இதுக்கு மேலே நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற ஒரு குறிக்கோள் உங்கள் மனதில் இருந்ததுனால் நீங்கள் எந்த உணவு வேணாலும் சாப்பிடுங்க. எல்லாமே நல்ல உணவுகள், எல்லாமே நமக்கு ஜெரிக்கிறதுக்காக கடவுள் கொடுத்த வரம். இல்லை இது அது உயர்ந்தது அது தாழ்ந்ததுன்னு எதுவுமே கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாது உங்களுடைய உணவு கட்டுப்பாடை ஒழுங்குபடுத்துங்க. Thank you dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.